செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்போது பள்ளிகள் திறப்பு என்று அப்படின்ற தகவலை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா, திட்டமிட்டபடி வந்து பள்ளிகள் திறப்பு பத்தாம் தேதியே திறக்கப்படுமா அப்படின்னு நிறைய மாணவ செல்வங்களுக்கு டவுட்டாக இருக்குது. இல்லைன்னா பதினெட்டாம் தேதி திறப்பாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இரவின் பொழுது மழையின் தாக்கம் இருக்குது. ஸோ காலையில் வெப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையிறதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியே வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தரப்பினர்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில தரப்பினர்கள் பக்ரீத் போன்ற ஒரு சில பண்டிகைகள் இருக்கிறது, அது முடிந்த உடனே சனி ஞாயிறு அப்படின்னு வந்து தொடர்ந்து மூணு நாள் விடுமுறை வரதுனால ஒரு டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியே வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்த சூழலில் அதற்கு மாற்றம் தேதி ஏதாவது மாற்றப்படுவாங்களா அப்படின்னு வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம். பட் அதுக்கான சேஞ்சஸ் எதுவும் நடக்கலை. தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணல. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு என்பது இருக்கும் அப்படின்றது உறுதிப்பட வந்து சொல்ல முடிகிறது. மேலும் மாணவ செல்வங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் நடக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறையோ அப்படின்றத அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஆஸ் யூஸ்வலி ஸ்கூல் திறக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை திறந்துருவாங்க. பண்டிகை நாட்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை பெற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமெலாம் வந்து ஸ்கூல்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுவே நாட்கள் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா போச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வீக்லி வந்து ஸ்கூல்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும், சூழல் அமைஞ்சிரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸும் ஆசிரியர்களும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஸ்கூல்ஸ் பத்தாம் தேதி வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் மேலும் உங்களுக்கான பழைய பஸ் பாஸ் இருக்குது அல்லவா, அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் மாணவ செல்வங்கள் கொஞ்சம் டவுட்டாக இருப்பீங்க, அதே பஸ் பஸ் பஸ்ஸை வச்சு யூஸ் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக வந்து அதையும் யூஸ் பண்ணலாம். மேபி புதுச்சேரிக்கு மட்டும் கூடுதலாக ரெண்டு நாள் விடுமுறை விட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தான் வந்து பள்ளிகள் திறக்கிற மாதிரி வந்து ஒரு முடிவை வந்து அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு காரணமாக நம்மளுக்கு அவ்வளோ நாள் லீவ் வராதுங்கப்பா. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு காரணம் டேட் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம். ஸோ நாளைக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. விட்டாலும் புதன்கிழமை அப்படின்ற ஒரு சூழலுக்கு தான் வர மாதிரி இருக்கும் தவிர பெருசாக பதினெட்டாம் தேதி அப்படின்றது வந்து மாற்ற மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிசிஷன் கேட்டோம். அவங்களும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மின்றாங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை பண்ணி ஏதாவது சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படின்றது. மேலும் செல்லக்குட்டிஸ் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் போக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக இருக்கா, விருப்பம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் ஹார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா போடுங்க, நான் வந்து பார்க்குறேன். அண்ட் மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு குறித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமாக வந்து செல்லக்குட்டி சொல்கிறாங்க பதினெட்டாம் தேதி திறக்கணுன்றது. பட் நம்ம முடிவு பண்ணுறது இல்லைப்பா, கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் முடிவு பண்ணணும். பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து திங்கட்கிழமை திறக்கிற மாதிரி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. மீதி டென் பர்சன்டேஜ் வந்து மேபி சான்ஸ் ஆக, அதாவது மாற்றத்துக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு. மேலும் செல்லக்குட்டிஸ், நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே செல்லக்குட்டிஸ், பபை, டேக் கேர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.